வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க அந்த வீ இது வந்து தனி வீடுங்க, ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு கிரவுண்டுக்கு மேலே, அதாவது ஒரு கிரவுண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு கிரவுண்டுக்கு மேலே இருக்குது லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நீளம் இன்ட்டு அகலம் நல்லா இருக்குது, அருமையான ஐடியல் சைஸு. மேலே ஸ்டெப்ஸ் இருக்குது, மே மேலே போகிறதுக்கு இந்த கார் உள்ளே போகிறதுக்காக இந்த ஸ்பேஸ் இவ்வளோ இருக்குது. So car parking available. பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த கலர்ஸ் அதுவுமே நல்லாயிருக்கு. இடமும் நல்ல ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இதுவும் வரும், காற்றும் வரும், நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். ரோடு விட்டு இருந்தா இருக்குங்க, இருபத்தி நாலு ஃபீட்டுங்க. வங்கி ஏல சொத்துக்கள், தனி வீடுங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வெஸ்ட்டு தாம்பரம், சிவஞானம் தெரு, மேற்கு தாம்பரம். லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கட்டப்பட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு கிரவுண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கூட எக்ஸ்ட்ரா இருக்குது முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு சதுரடி கட்டியிருக்காங்க தோராயமாக. தரை ப்ளஸ் ரெண்டு மாடிகள் இருக்குது. கார் பார்க்கு உள்ளது. அஞ்சு படுக்கை அறைகள், ஃபைவ் பெட்ரூம்ஸுங்க. ஹால், கிச்சன் அதெல்லாம் இருக்குது. வடக்கு நோக்கி நார்த்து ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, வடக்கு நோக்கிய சொத்து, இருபத்தி நாலு அடி சாலை, சாவி வங்கியில் உள்ளது. அதனால் நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் குடிபெயரலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸுக்கு ஒரு கோடியே எண்பத்தோரு லட்சங்க. ஏழு தேதி பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாவி வங்கியில் உள்ளது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். சாவி பேங்கில் இருக்கிறனால அலை இது வேணுங்கிறவங்க சிவகுமாரை அழைக்கவும். ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.